மைக்ரோ கிரீன்ஸ் என்பது நம் உணவில் சேர்க்கக்கூடிய சிறிய ஆனால் மிகுந்த ஊட்டச்சத்துக்கள் கொண்ட கீரைகள். இவை ஏழு முதல் பதினான்கு நாட்களில் வளர்ந்து சத்துக்கள் நிறைந்தவையாக மாறுகிறது. இவை நம் உடலுக்கு தேவையான வைட்டாமின்ஸ், மினரல்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் களை வழங்குகின்றன. மைக்ரோ கிரீன்ஸ் வளர்க்க வீட்டில் ஒரு சிறிய கிண்ணத்தில் மண் மற்றும் விதைகள் போட்டு சூரிய ஒளியில் வைத்தால் போதும். தினமும் நீர் கொடுத்தால் விரைவில் நீங்கள் சுவையான மைக்ரோ கிரீன்ஸ் களை பெறுவீர்கள். இதன் சுவை சாலட், சாண்ட்விச் அல்லது சூப்புகளில் சேர்க்கலாம். மைக்ரோ கிரீன்ஸ் உடல் எடையை கட்டுப்படுத்துவதிலும் நோய்களை எதிர்க்கவும் உதவுகின்றன. எனவே உங்கள் உணவில் இவற்றை சேர்க்க மறக்காதீர்கள். இப்போது இதை வீட்டில் உள்ள பெண்கள் அனைவரும் ஒரு பிசினஸ் ஆகஸ்ட் செய்து மாதம் ஐம்பதாயிரம் முதல் லட்சம் வரை லாபம் ஈட்டுகிறார்கள்.